அம்மா, நான்லாம் மூணாவது மனுஷங்க யாராவது எனக்கு தெரியாதவங்க என்னை பார்த்து சிரிச்சா கூட நான்லாம் மூஞ்சி திருப்பிக்குவேன், யாரா இவன் நம்மளை பார்த்து சிரிக்கிறான் அப்படின்னு. ஆனா இந்த ஊர்க்காரவங்க யாருக்குமே நம்ம யாரு என்னன்னு கூட தெரியாது. ஆனா மகாவை தெரிஞ்ச ஒரே காரணத்துக்காக வாங்க வாங்கன்னு காப்பி தண்ணி கொடுக்கறதா இருக்கட்டும், பஜ்ஜி சுட்டு தரதா இருக்கட்டும், சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், எல்லாரும் என்னமோ அவங்களுக்கு இத்தனை பல வருஷமா தெரிஞ்ச ஆளுங்க மாதிரி எப்படி இவ்வளோ இதா பேசுறாங்க.
அதுதாண்டாப்பா கிராமத்து வாழ்க்கை. நான் கூட ஆரம்பத்தில் என்ன நினச்சேன்னா, அந்த பயலை பார்த்தாலே எனக்கு ஒன்றும் பிடிக்கல. அதுவும் அந்த பிள்ளைங்க அதுங்க மூஞ்சிங்களெல்லாம் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. என்னடா இது அப்படின்னு ஒரு மாதிரியாவே எனக்கு தோணிக்கிட்டு இருந்துச்சு. நான் நினச்சேன் எல்லாத்தையும் அதை இதுன்னு சொல்லி கொடுத்து என் பிள்ளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டாங்க, என் புள்ள வாழ்க்கையே அழிச்சிட்டான், எப்படியும் என் புள்ள 3 மாதம் தான் அந்த வீட்டில் இருப்பா, எப்படியும் அந்த வீட்டை விட்டு வந்துருவான்னு தான் நான் யோசிச்சு உங்கள் அப்பங்கிட்ட சொல்லிக்கிட்டு கிடந்தேன். ஆனால் ஆரம்பத்தில் வந்த புதுசில் நான் எனக்குமே நல்ல அபிப்பிராயமெல்லாம் கிடையாது. இப்போ எல்லார் வீட்டுக்கும் போனோம் வந்தோம், எல்லாரும் எப்பயும் ஒரே மாதிரி நடந்துக்கிறாங்க பத்தியா. அதில் தாண்டா நானுமே கொஞ்சம் தெளிவானே, சரி அவங்களும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க, நம்ம தான் மாற்றிக்கணும்னு.
எனக்குமே அப்பா போன்னு சொன்னப்ப எனக்கு பிடிக்கவே இல்லை, என்னடா இது போ சொல்றாரே, எனக்கு விருப்பமே இல்லையே அப்படின்னு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்குமே கிளம்பி வர மனசே இல்லம்மா.
ஆமாண்டா, எனக்கும் தான் கிளம்புறதுக்கு மனசே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, இருக்கணும்னு ஆசை தான். இருந்தாலும் விருந்தோ மருந்தோ 3 நாள் தான், அதுக்கு மேலே இருந்தால் மரியாதை இருக்காது. அதுவும் மாப்பிள்ளை வீட்டில் போய் இருந்துக்கிட்டு இருந்தா அப்புறம் அவங்க எப்படி நம்மளை மதிப்பாங்க? அதான் கிளம்பணும், ஊரில் போயிட்டு வர ஊர்பட்ட ஜோலி கிடக்குது, அதை பார்க்கணும் வைக்கணும். இங்கிட்டு இருந்தோம்னா என்ன பண்ண முடியும்? அதான் கிளம்பியாச்சு.
அது அந்த சாமியா, நான் கூட என்ன இவன் ஓவரா பேசிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அவங்க வீட்டுக்கு போனப்பெல்லாம் நல்லா பாத்துக்கிட்டாங்கம்மா.
ஆமாண்டப்பா, இப்போ நம்ம மகா இருக்கா பத்தியா அந்த வீடு, அந்த பையன் தான் வந்து குடிசையெல்லாம் போட்டு கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க. மாப்பிள்ளைக்கு சொத்து பத்துன்னு ஊர் பட்டது இருக்குது. அன்னைக்கு நாங்கள் வந்திருந்தோம் பத்தியா, நானும் உங்கள் அப்பாவும். அப்போ எங்களுக்கு காட்டினாங்க, அம்புட்டு சொத்து பத்துடா, எல்லாம் பெரியம்மா கறி வளைச்சு போட்டுக்கிட்டு இவங்களை ஓட்டாண்டியே நடுத்தருவில் விட்டுவிட்டா. அப்போ அந்த சாமி பையன் தான் இந்த வா வா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய், மகா வரும்போது தனியாக வீடு வாசம் வேணும், கட்டுறதுக்கு கையில் காசு இல்லை, ஓலை குடிசையை போட்டாவது உங்கள் ரெண்டு பற்றி வாழ வைப்பேன்னு சொல்லி குடிசையை போட்டு கொடுத்து இப்போ கரண்ட் வீட்டுக்கு இழுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க பாரு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் பாரு எல்லாம் வாங்கி போட்டுருவா உன் தங்கச்சி. அதெல்லாம் உன் தங்கச்சி கெட்டிக்காரி.
ஆமாம்மா, நம்ம மகாவுக்கும் செய்ய வேண்டியதை செய்யணுமா.
ஆமாண்டா, ஆரம்பத்தில் அவங்க ரெண்டு பேரும் எப்படி வாழ்றாங்க அதெல்லாம் பார்த்துட்டு தான் உங்கள் அப்பங்கிட்ட நகை போடணும், அதுக்கு முன்னாடிலாம் ஒரு குண்டு மணி கூட நான் போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்றாங்க. இப்பயும் ஒன்றும் செய்யாமல் இருந்தேன்னு வச்சுக்கவே, இவளுக்கு வாய் மட்டும்தான், இவளுக்கு திறமை ஒன்றும் இல்லை போடுறதுக்கு அப்படின்னு ஊர்க்காரிங்களே நாக்கு மேலே பல்ல போட்டு பேசுவாளுங்க. அதனால ஏதாவது ஒரு விசேஷம் வரும்ல, அப்போ பாரு எப்படி சீரும் சிறப்புமா சீரை கொண்டு போய் இறக்குறேன்னு பாரு.
ஆமாம்மா. என்னப்பா இந்த பக்கம்?
மருமவளுக்கு வளகாப்பு வச்சிருக்கோங்க, அதான் பத்திரிக்கையெல்லாம் வச்சுட்டு போவோம்னு சொல்லிட்டு வந்தேன். வீட்டுல ஆளை காணா, எங்கிட்டு போனீங்க?
ஃபேக்டரியில மேனேஜர் வர சொல்லியிருந்தாரு, ஏதோ கணக்கு வழக்கு பார்க்கணும்னு. அதான் சரி போய் பார்த்துப்புட்டு வந்தேன். வாயா டீ குடிச்சிட்டு போலாம்.
இல்லப்பா, எல்லார் வீட்லயும் பத்திரிக்கை வைக்கவும் அவங்க அவங்க எல்லாம் டீயை குடி அதை குடி இதை குடின்னு எல்லாம் குடிச்சுட்டு தான் வந்தேன். வீட்டுல மனைவி மட்டும்தான் இருந்தாங்க, அவங்க கையில தான் பத்திரிக்கை வச்சுட்டு வந்தேன். விசேஷத்துக்கு குடும்பத்தோட வந்துடணும்.
வந்துடுறோம் வந்துடுறோம், நாங்க வராம இருப்போமா?
ஒரு நிமிஷம்பா, இந்த வீட்டுல இருந்து பையன் தான் போன் பண்றான். சொல்லுப்பா.
பா வந்துட்டு இருக்கோம்ப்பா.
வந்துட்டு இருக்கீங்களா? இருந்துட்டு வர வேண்டியதானே, என்ன அவசரம்?
ஊருப்பட்ட வேலை கிடக்கலப்பா, அதான் வந்துட்டு இருக்கோம். எங்க இருக்கீங்க?
இதா அட்டிக்கு வந்து பத்திரிக்கை வைக்க வந்தையா, அதான் சரி வச்சுட்டு இப்பதான் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தேன், கூப்பிட்டீங்க. சரி இப்ப எத்தனை மணிக்கு வருவீங்க?
8 மணிக்கெல்லாம் வந்துருவோம். சாப்பாடு தான் ஆக்கி வைங்க.
ஆ சரிப்பா, சரி. ஆ பார்த்து வாங்க. ஆ வைக்கிறேன். ம்.
யார்ப்பா போன்ல?
பையன்தான்.
சரி சரி.
புள்ளைய கட்டி கொடுத்தோம் நம்மள திண்டுக்கலுக்கு, அதான் அங்க போயிட்டு பத்திரிக்கை வச்சுட்டு வர சொன்னேன். அதான் அங்க போய் வச்சுட்டு இதா கிளம்பிட்டாங்களா, வந்துட்டு இருக்காங்களாமா.
ஓ சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ரொம்ப நாளா மாப்பிள்ளை கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு எம்புட்டு புலம்புலு. ஆனா பரவாயில்லையா, கிடைச்சாலும் தங்கமான மனுஷ பையன்தான், நல்லா பாத்துக்கிறாங்க புள்ளைய, அது போதும்.
காசு பணம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு போவியா, மனுஷ மக்க தானே முக்கியம்.
சுயநலம் இல்லாத உறவு கிடைக்கிறதாயா கஷ்டம் இந்த காலத்துல. சுயநலம் இல்லாத உறவுன்றது பச்சை குழந்தைங்க நம்ம மேல வைக்கிற பாசம்தான்.
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
அப்படியா? என்ன மாதிரியே இருந்தாங்களா? நம்பவே முடியலையே. அதுன்னு சொல்லுவாங்கல்ல, உலகத்துல ஒருத்தர் மாதிரியே 7 பேர் இருப்பாங்கன்னு, அதுல ஒருத்தரா இருக்குமோ என்னவோ. அம்மா அப்படியா கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா? சரி சரி. ஆனா என்னன்னே தெரியலம்மா, இந்த அத்தை வெளியவே விட மாட்டேங்கிறாங்க, யார்கிட்டயும் பேச விட மாட்டேங்கிறாங்க. ஃபுல்லாக வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருக்கதா இருக்கு. அதுவும் டயர்டாக இருக்கு எனக்கு, தூக்கம் தூக்கமாக தான் வருது. தூக்கம் வந்துச்சுன்னா தூங்க வேண்டியதானே. இங்கே ஏசி இல்லைம்மா, அதனால தூக்கமே வரல. ஒரு மாதிரி குலுக்கமாகவே இருக்கு, உடம்பெல்லாம் அப்படியே எரியிற மாதிரி இருக்கு. வெயில் அதிகமாக இருக்குல்லடா, அதனால அப்படி இருக்கும். சரியா, போக போக செட் ஆகிடும். ஃபேன் போட்டுக்கூடா, இல்லைன்னா அப்பா கிட்ட சொல்லி ஏசி வாங்கி அனுப்ப சொல்லவா? ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, ஒரு வாரம் தானே இருக்க போகிறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரி சரி, நீ இது அது இதுன்னு ஏதாவது ஒன்றும் குறை சொல்லாத சரியா? அப்புறம் அவங்க தப்பாக எடுத்துக்குவாங்க. ம் மா, அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலைம்மா. இந்த வீட்டிலேருந்து தான் ஆர்டர் போட்டாங்க, சரி எடுத்துகிட்டு போவோம்.
இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு? குட்டி போட்ட பூனை கணக்கா குறுக்காலையும் மறுக்காலையும் நடந்துகிட்டே இருக்கு, ஒரு நிலையிலேயே இல்லாம. எம்மா என்ன, நானும் பாத்துக்கிட்டே தான் இருக்கேன், நீ பாட்டுக்கு இங்கிட்டு போற அங்கிட்டு வார அங்கிட்டு போற அங்கிட்டு வார, என்ன?
என்னடா? அதெல்லாம் உன்கிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை, வாயை மூடிக்கிட்டு இரு.
என்னமோ ஒண்ணு பண்ற, ஆனா என்ன பண்றேன்னு தான் தெரியல.
எவருடா சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்க போறேன், அதனால வாயை அடக்கிக்கிட்டு இரு, தேவையில்லாத பேச்சு பேசக்கூடாது.
பாத்துமா, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு கடைசியில பெரிய மீன் வாயில நீயே போய் மாட்டிக்காத.
உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, உனக்கு சேனப்பாலு உங்க அப்பன் வச்சால அவனை சொல்லணும். அவன் பாட்டுக்கு வச்சு விட்டு போயிட்டான். இனி அவன் மாதிரியே விளைஞ்சு நிக்குது பாரு. பெரியவனுக்கு நான் வச்சேன், என் பேச்சை மீறாம எப்படி இருக்கான், இவனும் தான் இருக்கிறான். என் வயித்தறிச்சலை கொட்டிக்கணும்னு.
ஆ மேடம்.
அட வந்துட்டீங்களா? வாங்க வாங்க வாங்க. சொன்ன மாதிரி எடுத்துட்டு வந்துட்டீங்க. நான் கூட லேட் ஆகுமோ என்னவோ நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
இல்லை மேடம், கரெக்டான டைமுக்கு நீங்கள் சொல்லும்போது நாங்கள் வந்துடுவோம்.
<laughs> சரிங்க சரிங்க.
என்ன அது இது? மா என்னம்மா இது?
மருமவளே, மருமவளே, டேய் சரவணா.
மா என்னது இதுன்னு கேட்டேன்.
மருமவளே, என் தங்கப்பிள்ள.
மா நான் அத்தை கூப்பிடுறாங்க, என்னன்னு தெரியல, நான் போய் பார்க்குறேன். நான் அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ சரிம்மா, சரி பார், வைக்கிறேன்.
மருமவளே, என் தங்கப்பிள்ள.
அத்தை சொல்லுங்க அத்தை.
வாடி தங்கம், இங்க வா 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 வா.
அங்க என்னைக்கு தகரமா மாறுதோ?
தங்கப்பிள்ள, அத்தை உனக்கோசரம் என்ன வாங்கியிருக்கேன்னு வந்து பாரு. ஓடி ஓடி ஓடியா.
என்னது அத்தை?
நேத்தெல்லாம் வெயிலா இருக்கு, தூங்கவே முடியல அப்படின்னு சொன்னல, உனக்கோசரம் காலையிலேயே போன்ல ஆர்டர் போட்டு ஏசி வாங்கிட்டேன்டா.
பாத்தியா, நம்ம எத்தனை நாளா அம்மா வெயிலுமா தாங்க முடியல, ஒரு ஏசியை வாங்கி மாட்டுன்னு சொல்லியிருப்போம். அப்பெல்லாம் காசு இல்ல, நானே கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னுச்சு. இப்போ மருமகளுக்கு வாங்கி கொடுக்கறத பாத்தியா?
ஐயோ எதுக்கு அத்தை இதெல்லாம், கம்முன்னு இருந்திருக்கலாம்ல.
தங்கம், அத்தை வீட்டுக்கு வந்து நீ தூங்க முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அத்தையால தாங்க முடியுமா? அத்தாண்டா ஆர்டர் போட்டேன். தம்பி விலை எவ்வளோ?
80,000ங்க.
பாத்தியாடா தங்கப்பிள்ள, 80,000 ரூபாய்க்கு உனக்காக அத்தை ஆர்டர் போட்டிருக்கேன்.
அவங்க வீட்டுல எல்லாமே 2 லட்சம் 3 லட்சத்துக்கே வாங்கி போட்டிருக்காங்க. 80,000மா.
சூப்பர் அத்தை, நான் நினைச்சே பார்க்கல. இப்பதான் அம்மா கிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன். அம்மா அப்பா கிட்ட சொல்லி ஒன்று ஆர்டர் போட்டு வாங்கி தரேன் நாங்க.
ஆத்தி, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா கொஞ்சம் லேட்டா போட்டு தொலைஞ்சிருந்திருக்கலாமே. தங்கம், உனக்கு எல்லாத்துலயும் அவசரம் தாண்டி. அவசரம் கொடுக்கு, அவசரம் கொடுக்கு. <laughs> இதுல என்னடாமா தங்கம் இருக்கு? உனக்காக அத்தை செய்யறேன், அவ்வளோ தாண்டாமா.
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா எங்க அம்மா பொறுமையா வாங்கி இருந்திருக்கலாம். உடனே வாங்கிட்டோமேன்னு உள்ளுக்குள்ள குமுறல் எங்க வரைக்கும் கேக்குது.
ஏப்பா, இந்த ரூம்லய நல்லா மாட்டி விடு, நல்லா காத்து வரணும், சரியா?
ஆ சரிங்க.
மடி, எப்படி இதை மாட்டுறதுக்கு ஒரு மணி நேரம் பக்கமாவது ஆகுமா? நீ வெளியே போயிட்டு சுத்தி போட்டு வாங்க. டேய் சரவணா, மருமவளை கூட்டிக்கிட்டு அங்கே இங்கேன்னு போய் சுத்தி காட்டிட்டு வா. நம்ம ஊரு நம்ம நிலம்பலம் எல்லாத்தையும் காட்டிட்டு வா.
ஆ சரிம்மா.
போ மருமவளே, போய் கிளம்பி போயிட்டு வாங்க, போங்க.
ம் சரிங்க அத்தை.
என்னம்மா உன்கிட்ட எத்தனை நாள் நான் ஏசி கேட்டிருப்பேன், ஒரு நாளாவது உனக்கு வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு. இன்னைக்கு உன் மருமகளுக்கு நானே உடனே வாங்கி கொடுக்குற.
ஏண்டா பிச்சை எடுக்கிறவன் பையன் நீ, உனக்கு வாங்கி கொடுத்தா என்ன, வாங்கி கொடுக்காட்டினா என்ன? ஆனா கோட்டீஸ்வர மருமவ, அவளுக்காக இதெல்லாம் வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அவங்க துணி மாத்திட்டு வந்தோனையும் நீ போய் உள்ள போய் மாட்டி விட்டுரு, சரியா? நல்லா காத்து வரணும். ஏதாவது கோளாறு கீழாறு வந்துச்சு அப்படியே உன் கடையில தூக்கிட்டு வந்து போட்டு போடுவேன்.
நல்லா வாரண்டி இருக்குமா?
எனக்கு வாரண்டி கீரண்டி எல்லாம் வேணாம், ஒழுங்கா வேலை செய்யணும். ரிப்பேர் ஆனிச்சு அப்புறம் உன் தலை ரிப்பேரா போயிடும். பாத்தீங்களாக்கா முத்தையா அண்ணனை, நம்ம கஷ்டப்பட்டு காட்டுல கருவாடா காயிறோம். கொடையை பிடிச்சிக்கிட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு என்ன ஒரு தோரணம் பாத்தீங்களா?
ஏய் வாயை வச்சுட்டு நீ கம்முன்னு இருக்க மாட்டேன், காதுல ஈடு விழப்போகுது.
ஏண்டா விழுந்துட்டு போகட்டும், நம்ம இங்கே கருவாடா காஞ்சிக்கிட்டு இருக்கோம். இவரு மட்டும் கொடையை பிடிச்சிக்கிட்டு உட்காந்துருந்தா அப்புறம் தோணாதான் என்ன?
ஏடி காசு வச்சிருக்காங்க, அதனால அவங்க அப்படி இருக்காங்க. நம்ம கிட்ட இல்ல, அதனால கூலி வேலை பாக்குறோம். இருந்தா நீ அப்படித்தானே போய் உட்காருவ?
அப்படி உக்காருவானா, தலகால புரியாம ஆடுவனா பாத்துக்கங்களே.
அதனால தாண்டி ஆட்டுக்கும் மாட்டுக்கும் கடவுள் அளந்து வச்சிருக்கான். அம்மா, என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வேற வேலையை பாருங்க அம்மா. தொட்டு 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 தொட்டுன்னு.
உங்களுக்கு என்னன்னே சேரை போட்டு போட்டு கால் மேலே காலை போட்டுவிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. வேகாத வெயில வெந்து சாக்குறது நாங்கள் தானே. பொறுங்க, வேலை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
அதுக்கு தான் சொல்றது, காலையில 5 மணிக்கு வாங்கம்மா, வந்துவிட்டு 11 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் தூங்கி எந்திரிச்சுப்புட்டு ஒரு 3 மணிக்கு வந்து மறுபடியும் வேலையை பாருங்கம்மான்னு சொன்னா எங்க கேக்குறீங்க?
எங்களுக்கெல்லாம் வீட்டில் புள்ள குட்டிங்களே இல்லைனே. நாங்கள் காட்டிலேயே 24 மணி நேரமாக உட்காந்துருக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்குற 250 ரூபாய்க்கு இதுவே அதிகம்.
ஆனா உனா இதை சொல்லிருங்கம்மா, இங்கெல்லாம் வேலையை வாங்கிவிட்டு ஒழுங்கா சம்பளம் கொடுக்க மாட்டேங்கிறாங்களாம். நான் ஒழுங்கா சம்பளம் கொடுக்குறேன்ல, நீங்க இதுவும் பேசுவீங்க, இதுக்கு மேலையும் பேசுவீங்க.
ஆனா உனா இதை சொல்லிருங்க.
அப்போ இப்போ எப்போ ஊட்டிக்கு போறோம்?
அட ஆமாம் மகா, நானும் கேட்கணும்னு நினச்சேன். எப்போ போகிறது?
வண்டியில எதுவும் போறோமா இல்ல பஸ்லயா?
நான் அதை பற்றி இன்னும் முடிவு பண்ணலக்கா. நான் அவர்கிட்ட என்னன்னு கேட்டுட்டு சொல்லவா?
பஸ்ல எல்லாம் போனா உடம்பு அலுப்புமா.
அக்கா பேசாட்டுக்கு ஒரு கார் எடுத்து காரில் போயிட்டு வந்துருவோமா?
ஏமா நம்ம நிலமா அறிஞ்சு பேசணுமா? காருக்கு என்ன 1 ரூபாயா 2 ரூபாயா கேக்குறேன்? அன்னைக்கெல்லாம் பழனிக்கு போறதுக்கே 3500 ரூபா கேட்டாங்க தெரியுமா? இங்க இருந்து ஊட்டி என்ன பக்கத்துலயே இருக்கு, அதுக்கே கொள்ள காசு ஆகும். காசு இருக்குதா என்ன?
ஆத்தி அம்புட்டு பணம் ஆகுமா? எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கிறத வச்சாச்சு. இப்போ என்ன இப்படி சொல்கிறாங்க? பஸ்ஸில் போனால் கூட ஆளுக்கு ஒரு 200 300 தான் ஆகும். போனோமா வந்தோமான்னு இருக்கலாம். அதை விட்டுப்புட்டு வண்டியை பிடிச்சிக்கிட்டு இருந்தா அதுக்கு தனியாக ஆகும்ல.
இன்னத்துக்கும் வீட்டில் புள்ள குட்டிங்கெல்லாம் கிடக்குங்களம்மா, அதுங்களையும் விட்டுப்புட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டு வர முடியாது. போனோம்னாலும் ஒரு நாள் பொழுது ஆகி போயிடும். ஒரு நாள் பொழுது என்ன, ஒரு நாளே ஆனாலும் ஆகி போயிடும். என்ன பண்ணுறது?
ஏமாக்கா பஸ்ஸில் போகிறதா இல்லை வேனை எதுவும் பிடிக்கிறீங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு சொல்லு சரியா? அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கலாம்.
ஏண்டி அவங்கக்கிட்டையும் காசு இருக்குமோ என்னமோ தெரியல, நீ பாட்டுக்கு வண்டியை புடி அதை புடி இதை புடின்ட்டு இருக்கிறவ.
ஏக்கா சும்மா இருந்தவளை சுரண்டி விட்டதே நீ தான். இப்போ என்னக்கா அப்படி சொல்கிற?
ஏமா இப்போ என்ன பண்ணுறோன்னா, பஸ்ஸுக்கு ஆளுக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபா ஆகுமா? அந்த காசை ஆளுக்கு இவ்வளோ இவ்வளோன்னு எடுத்து வைப்போம். பஸ்ஸில் போன மாதிரியாச்சு, வண்டி எடுத்துகிட்டு போன மாதிரியாச்சு, போனோமா சொகுசாக போயிட்டு வந்தோமான்னு இருக்கும். என்ன சொல்கிறீங்க? அப்புறம் அங்கே அக்கம் பக்கத்தில் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம்.
ஆ இதுவும் நல்ல ஐடியாவாக தான் இருக்கு.
ஒருத்தர் கையே எதிர்பார்க்காம ஆள் ஆளுக்கு பஸ்ஸுக்கு போகிற காசை இதில் போட்டோம்னா எல்லாரும் சொகுசாக வண்டியில் போயிட்டு எடுத்துட்டு போயிட்டு வந்துடலாம். என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
மூக்கு வேர்த்துரும், ஒரு வார்த்தை பேச விட மாட்டாரு இந்த அண்ணன்.
ஐ, சாய்.
ஐஸ் ஐஸ்.
அண்ணே அண்ணே ஐஸ் போதுனே, ஐஸ் வாங்கி கொடுங்கண்ணே.
ஏமா நீ என்ன சின்ன பிள்ளையாமா ஐஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க? வேலையா பாரும்மா.
அடிக்கிற வெயிலுக்கு தாகமா இருக்குனே, வேலை செய்ய முடியலனே. ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா கட்ட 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 கடன்னு வேலையை பார்ப்போம்.
வெயில் அடிக்குதுன்றீங்க, இளநி வேணும்ன்றீங்க, சூசு வேணும்ன்றீங்க, டீ வேணான்றீங்க, இப்ப ஐஸா? ஏமா நீங்க
10 ரூபா ஐஸ் வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிட போறீங்க? எங்களால நீங்க எம்புட்டு சம்பாதிக்கிறீங்க.
ஆமாண்ணே, ஐஸ் வாங்கி கொடுங்க. சப்பா, உங்ககிட்ட எல்லாம் வேலை வாங்குறதும் போதும் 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 ஆகுது. உங்களுக்கெல்லாம் என் பொண்டாட்டி தான் சரி. எச்சு வேலை காக்கா ஓட்ட மாட்டேன். நானும் என்னை ஏமாத்திங்கன்னுட்டீங்க.
இங்க பாருங்கண்ணே, வாங்கி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
சரிம்மா போங்க, வாங்கி தரேன் போங்க.
வாங்க வாங்க, ஐஸ் வண்டி போயிட போகுது.
வேலை செய்யறவங்களை கெடுக்கிறதே இந்த அமுதாதாயா. சப்பா பாப்பா பாப்பா பாப்பா.
ஐஸ் அண்ணே நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
வாங்கம்மா.
என்னென்ன ஐஸ்னே இருக்கு?
கோன் ஐஸ் மட்டும்தான் இருக்கு.
கோன் ஐஸ் மட்டும்தான் இருக்கா? சேமியா ஐஸு, பால் ஐஸு, மாங்காய் ஐஸ் எல்லாம் இல்லையா?
அதெல்லாம் ஊருக்குள்ளே முடிஞ்சிருச்சுமா, இப்ப கோன் ஐஸ் தான் இருக்கு.
என்னடி சரசா, இந்த அண்ணே கோனு தான் இருக்குன்றாரு, வாங்குவோமா?
இது வந்தாச்சு, வாங்குவோம்.
எத்தனை ரூபானே கோனு?
ஒண்ணு 10 ரூபாமா.
இந்த விலை ஜாஸ்தியா இருக்குமே, அந்த ஐஸெல்லாம் இல்லையா?
ஏண்டி அமுதா, ஊரா முட்டு காசுனோனி விலை ஜாஸ்தியான ஐஸ் கேக்குறியா நீ? ஏண்டி உன் சொந்த காசுல வாங்குறதுனா 5 ரூபாய்க்கு பேரம் பேசி வாங்குவ, ஊரா முட்டு காசுனா விலை ஜாஸ்தியா? கொழுப்பு தானே உனக்கு.
ஏண்டி நம்மளால ஊருப்பட்ட காசு சம்பாதிக்கிறாங்க, நமக்கு ஒரு ஐஸ் வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா பெற போறாங்க? போவியா? சரிண்ணே, அந்த கோன் ஐஸே கொடுங்க.
காசுமா? ஏம்பா இங்க என்கிட்ட வந்து வாங்கிக்க.
எப்பா கேட்டுச்சுல்ல, அங்கே போய் வாங்கிக்க.
ஆ சரிங்கக்கா.
எப்பா இந்த வெயிலுக்கு எதுக்கும் ஐஸ் சாப்பிட்றது சும்மா குளு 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 குளுன்னு இருக்கு. என்னக்கா நீங்க மட்டும் அப்படியே வச்சிட்டு இருக்கீங்க?
இந்த ஐஸ் எல்லாம் பேரனா நல்லா முதுக்கு முதுக்குன்னு சாப்பிடுவேன். அவனை விட்டுப்புட்டு நம்ம சாப்பிட்றோமேதான் ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு.
ஏக்கா இது என்ன வடையா பஜ்ஜியா? முந்தானையில முடிச்சு வச்சுட்டு போகும்போது எடுத்துட்டு போறதுக்கு உருகி வீணா போயிடுக்கா, சாப்பிடுக்கா கம்முன்னு.
ஆமா ஆமா.
ஏண்டி உனக்கு வீட்டில எல்லாம் இருந்த தூங்கி எல்லாம் எந்திரிக்க மாட்டியா? எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டே கிடக்குற.
உனக்கு என்னம்மா, புருஷன் வீட்டில் இருக்கும்போது கூட வீடு வாசல் கூட்டி கொடுத்துட்றாரு, வீடு வலிச்சு கொடுத்துட்றாரு, குழம்பு வைக்க போனீங்கன்னா காய்கறி நறுக்கி கொடுத்துட்றாரு, துணி துவைக்க போனீங்கன்னா துணியை அலசி கொடுத்துட்றாரு. என் வீட்டில் அப்படியா இருக்கு? தொட்ட 90 நானே தான் செய்ய வேண்டியதாக இருக்கு. நான் ஒன்று பெற்று வச்சிருக்கேனே, அது படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு ஒரு வேலை வாங்கி செய்ய மாட்டேங்கிறா. சரி, படிக்கிற பிள்ளைய எதுக்கு நம்ம தடுக்கணுன்ட்டு தான் நம்மளே எல்லாத்தையும் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுவும் இல்லாமல் வெயில் காலம் வேற, அதுக்கப்புறம் மழை காலம் வந்துடும். வெயில் காலம் இருக்கும்போதே வத்தலெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டோம்னா அப்புறம் மழை காலத்தில் டீயை வச்சோமா இதை எடுத்து பொரிச்சோமான்னு இருக்கும். இல்லைன்னா அந்த நேரத்தில் கடையிலலாம் வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு ஊருப்பட்ட காசு செலவாகும்ல. அதான் சோறு மிஞ்சு போச்சுன்னு இந்த வடகத்தை போட்டேன். அப்புறம் வெங்காயம் வடகம் கொஞ்சம் போடுவோம் அப்படின்னு அதையும் சேர்த்து வச்சிட்டு இருக்கேன்.
கடையில் போய் 10 ரூபா கொடுத்தா தரப்போகிறாங்க. அதை விட்டுப்புட்டு வீட்டில் எதுக்குடி இம்பிட்டு கஷ்டம்?
கடையில் எப்படி எப்படி செய்கிறாங்களோ அது எப்படி இதில் இருக்குன்னு கூட தெரியாது. நம்ம தான் வீட்டில் பார்த்து பார்த்து செய்வோம். பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கணும்ல.
ஆ ஆ நமக்கெல்லாம் இதுக்கெல்லாம் உடம்பு வளையாதப்பா.
வீட்டில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சு வச்சா கூட ஒரு பிரயோஜனமாகும்ல.
ம் ம் இதெல்லாம் வேலை இல்லாதவன் செய்கிற வேலை. நமக்கெல்லாம் இந்த வேலை புளுத்த வேலையெல்லாம் பார்க்க முடியாதப்பா. இந்த ஆள் எதுக்கு நேற்றும் வந்தான், முந்தா நேற்றும் வந்தான், இப்பயும் வந்திருக்கான். என்னங்க தினமும் வீட்டுக்குள்ளேயே போய்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கீங்க? கடையை திறக்கணும், வேலை வெட்டி பார்க்கணும்னு ஏதாவது என்ன இருக்கா உனக்கு? ஆ
அதெல்லாம் திறந்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
கடையை திறந்து போட்டு நீ வீட்டில் வந்து உக்காந்துக்க. வரவன் பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே திரும்பிக்கிட்டு போகட்டும். அதுக்கப்புறம் கடை ஓடும். இந்த லட்சணத்தில் பிச்சுக்கிட்டு தான் ஓட போகுது பாரு.
வீட்டில் உக்காந்துக்கிட்டு தின்னு தின்னு பெருத்து போயிடுறா. ஒரு வேலைக்கு போனதில் கல்யாணம் ஆனதுலேருந்து அந்த மனுஷனை போட்டு புடுங்கில எடுக்கிறா. எனக்கெல்லாம் இந்த மாதிரி புருஷன் கிடைச்சதுன்னா நானா தங்கம் தங்கமாக தாங்குவேன். நமக்கு ஒன்று இருக்குதே, ஒரு வேலை வெட்டிக்கல ஆக்கியில. இந்த அண்ணன் வேலைக்கும் போய் சம்பாரிச்சு கொண்டு வந்து கொடுத்து இவளை வீட்டில் உட்கார வச்சு சோறும் போடுது. அப்படியே அந்த அண்ணனை என்ன கிளி கிழிக்கிறா. ஆத்தாடி ஆத்தா, நம்மளாம் அந்த மாதிரி பேசணும் அவ்வளோதான். என் புருஷனை என்னை தூக்கி கணங்கன்றுவான்.
என்ன வத்தலை காய வச்சாச்சு. வத்தலை காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கொடு, வீட்டில் பொரிச்சு பார்க்குறேன்.
கஷ்டப்பட்டு நீ பொறிக்கணும், நானே பொறிச்சு எடுத்துட்டு வந்து தரேனே.
அதுவும் சரிதாண்டி. சாயங்காலத்துக்கு ஏதாவது காப்பிக்கு கடிச்சிக்கிட்டு குடிச்ச மாதிரி இருக்கும். பொரிச்சு கொண்டு வந்து கொடு.
எப்படியும் இந்த வெடிகுண்டு மாரியம்மா பழமை பேச ஆரம்பிச்சானா அங்கேயே ஒரு நாள் பொழுது ஆக்கிடுவா. எப்படியும் உள்ளுக்குள்ள வரமாட்டா. அதுக்குள்ள கொண்டு வந்த கவரிங் நெக்லஸை இதுக்குள்ள வச்சு பூட்டி வச்சிருவான். ஏன்னா நம்ம ஆள் இல்லாத நேரத்துல இவ பெட்டியை திறந்து பார்க்க அதுக்குள்ள நகை இல்லை, அவ்வளோதான் பேய் மாதிரி ஆட ஆரம்பிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டுல இருந்த பாடு இருக்காது. இதே மாதிரி ஒரு நெக்லஸை வாங்கிட்டு வந்து உள்ள வச்சாச்சு. 6 மாசத்துக்கு வாரண்டி இருக்கு, கருக்காதுன்னு இருக்கான். அதனால எப்படியும் 6 மாசத்துக்கு தப்பிச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு ஏதாவது ஒன்று பார்த்து பண்ணிக்கலாம். அவ வாரத்துக்குள்ள மூடி உள்ள வச்சிருவான். இல்லைன்னா இதை நீ எடுத்தியான்னு சொல்லி இன்னைக்கே என்னை கிழிச்சு தொங்க விட்டுருவான்.
ஏன் இப்படி வெறுந்தரையில் படுத்து கிடக்குறீங்க? சட்டையை போடாமல் கூட உள்ளே போய் பெட்டில் படுக்க வேண்டியதானே?
அட அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே இந்த தரையில படுக்க நல்லா குளு குளுன்னு இருக்கு. அதான்.
அதுக்குன்னு இப்படியா தரையில் படுத்துக்கிட்டு சட்டையை வந்து மாட்ட வேண்டியதானே?
எப்பா வெயில்ல வெளியே போயிட்டு வர முடியலப்பா மனுஷன். சி.
வெக்கமா? சரியான வெக்கையா கிடக்கு. அதுவும் இல்லாம பங்குனி மாசத்துலயே வெயில பல்ல கட்டி அடிக்குது. இன்னும் சித்திரை கத்திரி வெயில எல்லாம் மனுஷன் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது போல இருக்கு. தோட்டத்துலயும் வேலையே செய்ய முடியல. அப்போ மோட்டரை தானே திறந்து விட்டுப்புட்டு அதுல குளிச்சுட்டு குளிச்சுட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒத்தெல்லாம் கடந்துக்கிட்டு காட்டு வேலை பார்க்கறதுக்கு ஏதாவது சம்பளத்துக்கு ஆளை வச்சுக்கலாம்ல. இப்படி ராத்திரியும் பகலுமா காட்டில் இருந்து உடம்பு சரியில்லாம போச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுவும் வெயில் என்ன கொஞ்சம் நஞ்சமாக அடிக்குது.
சம்பளம் கொடுக்கறதுக்கு இவனை காசு கட்டுக்கட்டாக அடுக்கிட்டு வச்சிருக்காளா, இல்லை வீட்டிலேருந்து தான் அப்படியே கட்டுக்கட்டாக கொண்டு வந்தாளா? ஆள் வைக்கணுமாம்ல ஆள். இவ வேலை என்னமோ அதை மட்டும் பார்க்கணும். அதை விட்டுவிட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் மூக்கம் நுழைச்சிக்கிட்டு இருக்கா.
நம்ம வயலுமா, நம்ம இறங்கி வேலை செய்யற மாதிரி வருமா? என்னதான் இருந்தாலும் அடுத்தவங்கள விட்டா.
ஆமாம், உடம்பு நல்லா இருக்கும்போது காட்டுலேயும் மேட்லேயும் கஷ்டப்பட்டு உழைக்கலாம். வயசான காலத்தில் படுத்துக்குவீங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், காசெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆள் வச்சுக்கலான்னு.
ம் சாந்தா, இவளை சும்மா விடக்கூடாதுடி. வீட்டுக்குள்ளே குட்டையை கலப்பி இவனை தனியாக பிரிக்கிறதுக்கு என்னென்ன வேலை பார்க்குறா பாரு.
அங்க இருக்கும்போது கூட நம்ம படத்துக்கு போனோம். இங்க வந்துட்டா இனி எங்கிட்டும் போறதுக்கு கூட நேரம் இல்ல.
இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஞாயிற்றுக்கிழமை வேணால் போகலாம். என்ன சொல்கிறீங்க?
ஞாயிற்றுக்கிழமையா போயிடுவோம்.
ம்.
அம்மா தான் என்ன சொல்லுன்னு தெரியல.
தோட்டத்தில் வேலை பார்க்கறதுக்கு உங்களை நான் வர சொன்னா என்னை இங்கே தனியாக ஒத்தையில் விட்டுப்புட்டு நீங்கள் படம் பார்க்க போகிறீங்களா? ஞாயிற்றுக்கிழமை எப்படி படத்துக்கு போகிறீங்கன்னு நானும் பார்க்குறேன்.